Mana Osaiயின் இருபத்தி ஓராவது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த பதிவில் உலகநாதர் எழுதிய உலகநீதி நூலின் நான்கு மற்றும் ஐந்தாவது பாடல்களை படிக்க இருக்கின்றோம். இனி பாடல் நான்கு. குற்றம் ஒன்றும் பாராட்டி திரிய வேண்டா, கொலை களவு செய்வாரோடு இணங்க வேண்டா, கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டா, கற்புடைய மங்கையரை கருத வேண்டா, கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டா, கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டா. இதுதான் பாட்டு. இதில் வந்து குற்றம் ஒன்று பாராட்டி திரிய வேண்டாம் அப்படிங்கிறது வந்து பிறருடைய குறைகளை பெரிதுபடுத்தி அதனையே மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லிக்கொண்டு அலையக்கூடாது. பெரும்பாலும் இதை எல்லாரும் செய்கிறது, அதனால செய்யாதுங்கிறாங்க. கொலைக்களவு செய்வாரோடு இணங்க வேண்டாம், பொருள் புரியுது. கற்றவரை ஒரு நாளும் பழிக்க வேண்டா, சிறந்த கல்வி கற்ற பெரியவர்களை ஒருபோதும் பழித்து இகழக்கூடாது. கற்புடைய நங்கையரை கற்புடைய மங்கையரை கருத வேண்டா அப்படின்னா கற்புடைய பெண்டிரை தவறான முறையில் மனத்தாலும் நினைக்கக்கூடாது. கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டா. கொற்றவன்னா இந்த இடத்துல அரசன், நாட்டின் தலைவன். நாட்டின் தலைவரோடு ஏருக்கு மாறாக பேசக்கூடாது. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டா. மக்களை நல்வழிப்படுத்தும் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு உரை எழுதுறாங்க. அடுத்தது ஐந்தாவது பாடல். வாழாமல் பெண்ணை வைத்து திரிய வேண்டா, மனையாளை குற்றம் ஒன்றும் சொல்ல வேண்டா, வீழாத படுகுழியில் வீழ வேண்டா, வெஞ்சமரில் புறங்கொடுத்து மீள வேண்டா, தாழ்வான குலத்துடனே சேர வேண்டா, தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டா அப்படிங்கிறது ஐந்தாவது பாட்டு. வாழாமல் பெண்ணை வைத்து தெரிய வேண்டா அப்படின்னா தான் திருமணம் செய்து கொண்ட பெண்ணை வீட்டில் இருக்க செய்து அவளோடு வாழாமல் பரத்தையரை விரும்பி வெளியே அலையக்கூடாதுங்கிறது பொருள். அப்படிதான் பொருள் எழுதுறாங்க. மனையாளை குற்றம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். தன்னுடைய மனைவியிடம் குறைகள் இருந்தாலும் அவற்றை பெரிதுபடுத்தி குற்றப்பத்திரிகை வாசிக்கக்கூடாது. வீழாத படுகுழியில் வீழ வேண்டா. பேராபத்தை விளைவிக்கக்கூடிய இழிவான செயல்களில் ஈடுபட்டு மீண்டும் எழு எழுந்து தலை நிமிர்ந்து வர முடியாத படுகுழியில் வீழ்ந்து விடக்கூடாது. அதான் வீழாத படுகுழியில் வீழ வேண்டா. வெஞ்சமரில் புறங்கொடுத்து மீள வேண்டாம். யுத்த களத்தில் புதகு புற முதுகிட்டு ஓடி வரக்கூடாது. தாழ்வான குலத்துடனே சேர வேண்டா, தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். இது ரெண்டும் முக்கியமானது.
குணத்தால் இழிந்த மக்களுடனே, அதான் தாழ்வான குலத்துடனே சேர வேணாங்கிறதுக்கு பொருள் ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க. குணத்தால் இழிந்த மக்களுடன் நட்பு கொண்டு தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது. தாழ்ந்தவரை பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஏதாவது ஒரு வாய்ப்பு குறைவால் துரதிருஷ்டவசமாக தம் நிலையில் தாழ்ந்த எளியவர் மனம் புண்படுமாறு குறைகளை எடுத்து சொல்லக்கூடாது. இது வந்து இதோட இந்த உலக நீதியில் இருக்கிற நான்கு மற்றும் ஐந்தாவது பாடல்களுடைய பதிவு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.